செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா எங்கள் காவலாத்தா என்ற கண்கள் இரண்டில் என்ன என்னென்று சொல்லாத்தா. எந்த கடமையை இந்த உலகுக்கு எடுத்து தராத்தா. இந்த ஜென்மம் எடுத்தே என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. தென்னை மர தோப்பினிலே தேங்காயை பறிச்சுக்கிட்டு, மர தோப்பினிலே தேங்காயை பறிச்சுக்கிட்டு தினில ஊட்ட வந்தோம் மாரியாத்தா. நாங்கள் பக்தியுடன் வந்தோம் மாரியாத்தா. இளநீரை எடுத்துக்கிட்டு குறை போக்கிக்கிட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு குறை போக்கிக்கிட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா. என் கடமையை இந்த உலகுக்கு எடுத்து தராத்தா. இந்த ஜென்மம் எடுத்தேன் என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. எல்லாத்தா செல்ல மாரியாத்தா இந்த சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு தினில ஊட்ட வந்தோம் மாரியாத்தா. நாங்கள் தேடன் ஊட்ட வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி பாக மாறியதை பாங்காக குடிச்சுக்கிட்டு ஆன வாழ்வு கொடு மாரியாத்தா. இந்த கடமையை இந்த உலகுக்கு எடுத்து தராத்தா. இந்த ஜென்மம் எடுத்தேன் நம்ம என்று சொல்லடி நீயாத்தா. அதிசக்தி மாதா எங்கள் மாரியாத்தா. அதிசக்தி மாதா எங்கள் மாரியாத்தா. சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ பதில் சொல்லடி அபிராமி. வாராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவென வாராயோ அருள் மறை தாராயோ. இருந்து என்றாட ஒரு நிறைந்தது அங்கே கலந்தாட எழுந்தாட மனமங்கே ஓடி எழுந்தாட எழுந்து வாராயோ எழுந்து வாராயோ எழுந்து வாராயோ. பூவாடக்காரி பொன்னழகி உனக்கு பொங்கலிட கிடைச்சது பாகிய எனக்கு. மீன்கார வீடங்கும் மீன் வாசம் அடிக்கும் அடி மீனாட்சி நீ வந்தா நெய் வாசம் அடிக்கும். ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா.
ஆளாக்கு அரிசியை பாலாக்க வேண்டாம் தின்னுபுட்டு போடியம்மா. ஆத்தாடி ஆடியா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆளாக்கு அரிசியை பாலாக்க வேண்டாம் தின்னுபுட்டு போடியம்மா. பாட்டெடுத்தேன் தாளம் விட்டேன் ஓடி வரல, ஆடி பார்த்து புட்டேன் புள்ள முகம் தேடி வரல. பாட்டெடுத்தேன் தாளம் விட்டேன் ஓடி வரல, ஆடி பார்த்து புட்டேன் புள்ள முகம் தேடி வரல. படி இங்கு நின்று இங்கு வரல, நான் உடுக்கடிச்சு உன்னிடத்தில் அங்கு வருவேன். ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆளாக்கு அரிசியை பாலாக்க வேண்டாம் தின்னுபுட்டு போடியம்மா. சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி புது சேலக்காரி காரி தெய்வநாயகி. ஒரு சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி ஒரு சேலக்காரி காரி தெய்வநாயகி. அற்றகாளி உற்றகாளி ஹாரடியா, அற்றகாளி உற்றகாளி ஹாரடியா, இந்த ஹாயாகள் வீட்டிலாய் அரடியா. ஆட்டாடி ஆடியா சரு ஆக்கி வச்சேன் ஆடியா. அழகு அரிசிய அழக தின்னுட்டு ஓடியா, என்ன விட்டு ஓடியா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. மலை மேல மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம். நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா. காவல் நீதான் காளியம்மா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
மண்ணுக்குள் நீ அல்ல நீ அம்மா, காற்றோ கனலோ நீ அம்மா, வானத்தை போல் நின்ன பாரம்மா, வந்தேன் தேவி நானம்மா, இந்த மனம் முழுதும் நீதானே, அந்த வழி துணையும் நீதானே, தங்க திருவடியை தொழுதோமே, இங்கு மனம் முழுத அழுவோமே, சாட்சி சொல்லும் தாயே துணை, பூவெல்லாம் தீயெல்லாம் பூவாக மாறட்டும் மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. எல்லாம் வாழ்த்துத்தான் ஆடட்டும், வாழ்வே வளமே காணட்டும், நீ எந்த தாய் என்று பாடட்டும், நிஜமா மாறட்டும், பத்தி முழுதும் கொஞ்சம் காப்பாயே, கொண்டு ஏப்பாயே, பத்தி மனம் முழுதும் என் தாயே, நித்தம் பரிது வைக்கும் உன் சேயே, அடுத்து செல்லும் தாயே துணை, தீயெல்லாம் பூவாக மாறட்டும் மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. மலை மேலே மணிமகுடம் என் தாயை தந்த பூங்கர. கொலசை கொலசை நாளைக்கு போகணும். நாளை கழிச்சு ரொம்ப கூட்டம் இருக்கும். கடையத்துக்கு போகிறேன். பிள்ளையார் குழம்பு தர்மம் எடுக்கு. நேற்று எடுத்து ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சு. இன்றைக்கி சூடம் பற்றி சாம்பிராணி அல்லது ஒரு மணி வாங்கி போடணும் கோயிலுக்கு. இந்த காணிக்கை பிரிக்க பைசா இல்லை, சூடம் பற்றி ஒரு மணி வாங்கி போடலாம். மணி வாங்கி போட்டால் குடும்பத்துக்கு நல்லது. ஆனால் கொடுக்க முடியாது, நிற்க முடியாது, கூட்டம் போய்கிட்டே இருக்கும். போன தடவை அப்படி தான் ட்ரெஸ் எடுத்தேன்னா உள்ளே போகவே முடியல, அவ்வளோ கூட்டம். ஒரு ஆள் சாமி அடித்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். சாமி நல்லா இருக்காது சரஸ்வதி வேஷம். போன தடவை சமயபுரம் மாரி எழுதி போடுவேன் எல்லா சாமி பேரும், ஆண் பொண்ணு எல்லா சாமி. என்னமோ குழப்பமா இருக்கும்ல, உடம்பு வேறு சரியில்லை, வயசாகிட்டா போகவே வேண்டாம்னு டிக் பண்ணிட்டேன். சரி அது உயிர் போனாலும் அங்கே போய் போகுது, போட்டாச்சு. அப்புறம் என்ன சாமி அப்படின்ட்டு எல்லா சாமியும் எழுதினேன். அப்படி கையை வச்சுக்கிட்டே வந்தேன். எந்த இடத்துல நிற்க அந்த சாமி தான். அப்புறம் சரஸ்வதியில் வந்து நின்றுட்டு சரி சாமிக்கு பிடிச்ச வேஷம் போட்டுருவோம். என்ன நமக்கு பிடிச்ச வேஷத்தோட சாமிக்கு பிடிச்ச வேஷம் தான் போடணும், கரெக்டாக? அதான் போட்டாச்சு. 2 நாளாக எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்.
அங்கேயே நான் தானே பார்க்க வேண்டியிருக்கு. வெறும் கரையான் அது பூரா என் தலை பூரா கரையான். சும்மாவே சடை பிடிச்சிட்டு மொட்டை அடிக்க போகிறேன். சாமிக்கே மொட்டை அடிச்சுட்டு தான் கேட்கணும். சாமி ரொம்ப பிஸியாக இருக்கார், அதனால் நம்ம கேட்க தர மாட்டேக்காரு. கேட்டுட்டு மொட்டை அடிக்கிறதோட மொட்டையை அடிச்சுட்டு தான் நம்ம கேட்கணும். அதுதான் என்ன சாமி நாங்கள் திருநீர்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி சரி.
அரண்மனை இன்னைக்கு நிறைய என்னாச்சு?
என்ன சார், அதான் ஒரு நிம்மதி. மனுஷனுக்கு எதுவும் நிம்மதி கிடையாது சொத்து.
எத்தனை நாளைக்கு? என்ன 2 நாளைக்கா?
ஆமாம், சாமியை கும்பிட்டால தான் நிம்மதி இருக்குது, நிரந்தர நிம்மதி, சந்தோஷம். மற்றெல்லாம் பொய் சந்தோஷம். சாமி கும்பிட்டு தான் உண்மையான சந்தோஷம் மனுஷனுக்கு. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயே. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயே. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் இந்த குங்குமம் எடுத்துக்கோங்க. அதில் இந்தாங்க, பைசாலாம் வேண்டாம், இந்த குங்குமம் மட்டும் எடுத்துக்கோங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்தாங்க,
சரி,
நான் யூடியூப்புக்கு எடுக்கேன்.
யூடியூப்ல அப்படியா?
ஆமாம்.
எதெல்லாம் எடுத்திருக்கியா?
டேய் ஏன் வேஷம் சாமி பாட்டு பாடுதேன், யூடியூப்பில் போடாது. இப்போ நாளைக்கு வேஷம் கலைஞ்சிரும்ல, நாளாக கழிச்சு ரெண்டு நாளைக்கு கீழே விழுந்துருமா. நாளைக்கு போகணும், போயிட்டு வரணும். ஆமாம், நாளைக்கு போகணும். நாளாக கழிச்சு ரொம்ப கூட்டமாக இருக்கும். என்ன நீங்கள் வாங்க, உங்களை ஒன்று சொல்லணும். எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா?
என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
ஒரு பேட்ரி இருக்கா உங்கள்கிட்ட?
என்கிட்ட பேட்டரி என்ன பேட்டரி?
இந்த Torch battery.
டார்ச் பேட்டரியா? ஆமாம். என்ன
எங்கள் வீட்டை 2 நாள் பார்த்துக்கங்களேன், 100 ரூபா தாரேன்.
அது அங்கே உங்கள் வீடு அங்கே தள்ளி தள்ளியில் இருக்கு,
அதுக்கு என்ன ஆகிட்டுன்னு திருடன் உள்ளோடி குதிக்க கொஞ்சம் பார்த்துக்கங்கன்னு.
நாம் பார்க்க முடியாது.
ஒரு 2 நாள் மட்டும் நான் குலசேகரம்.
நான் திடீர்னு இருப்பேன், நான் மேலத்துக்கு போயிடுவேன்.
அதான் நான் அன்றைக்கி 5:30க்கு போயிட்டு
ஆமாம், நான் முப்பாடியில் ஒரு சப்பரம் இருக்குது,
ராத்திரிக்குள்ளே வந்துடணும். முக்கியமான பொருள் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நகையெல்லாம் விற்று வீடு கட்டியாச்சு. உள்ளே குதிச்சு அதில் யாராவது இருந்தால் சொல்லுங்களேன்.
நாம பார்க்க முடியாது. வேற.
கேமராவும் உடச்சி போட்டானுங்க கிறுக்கு பயலுவ. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, கடை கண்ணாலே காத்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய், கடை கண்ணாலே பார்த்தருள்வாள் காலமெல்லாம். ஆண்டவரை காப்பாற்று.
நிற்காது போலுக்கே போ.